நம சிவாய, ஓம் நம சிவாய. மக்களுக்கு நான் ஒன்று சொல்ல விரும்புகிறேன். என்னன்னு கேட்டிங்கனாக்கா, மாந்திரிகம் பண்ணிட்டாங்க, மாந்திரிகம் வச்சுட்டாங்க அப்படின்ற ஒரு பீதி அதிகமாக தான் இருக்குது. இப்போ எல்லாருமே அதான் சொல்கிறாங்க. எதனா ஒரு பிரச்சனை வீட்டில் நடந்ததுனாக்கா உடனே மாந்திரிகம் தான் அப்படின்றது வந்து இன்றைக்கி அது ஒரு சொல்லாவே போச்சு. அது ஏன்னா அது ஒரு பயம். அதை நான் என்ன சொல்ல வரேன்னாக்கா, இப்போ ஒரு மாந்திரிகத்தை நீங்கள் வந்து இருக்குது அப்படின்ற ஒரு பயம் இருக்குது அப்படின்னா, நான் சொல்லக்கூடிய காரியத்தை நீங்கள் செய்து பாருங்கள். அமாவாசை, செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை, பௌர்ணமி, இந்த நாள் தேர்ந்தெடுத்துக்குங்க. எடுத்துக்கிட்டு அந்த நாளில் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னாக்கா, பிரம்ம முகூர்த்தம் ஒரு 3:20லேருந்து 6 மணி வரலையும் இருக்குது. இந்த பிரம்ம முகூர்த்தத்தில் நீங்கள் என்ன செய்கிறீங்க, சுண்டி விரல் நிகம் எடுத்துக்குங்க, தலைமுடி கொஞ்சம் எடுத்துக்குங்க, உடல் அழுக்கு கொஞ்சம் எடுத்துக்குங்க, துணி அழுக்கு துணியாக இருக்கணும், நீங்கள் போட்டுக்கிற துணியிலேருந்தே கொஞ்சம் எடுத்துக்குங்க, காலடி மண் கொஞ்சம் எடுத்துக்குங்க, யூரின் போய் அந்த யூரினில் கொஞ்சம் எடுத்துக்குங்க, துப்புரை எச்சி அது கொஞ்சம் எடுத்துக்குங்க. எடுத்துக்கிட்டு இதை ஒரு பாட்டில், கண்ணாடி பாட்டிலில் தான் இதை அடைக்கணும். அந்த கண்ணாடி பாட்டிலுக்கு பிளாஸ்டிக் மூடி இருக்கணும், சரிங்களா? இதை எடுத்து இதை பிரம்ம முகூர்த்தத்தில் எடுத்துக்கிட்டு என்ன பண்ணுறீங்கன்னா, அதே பிரம்ம முகூர்த்தத்துக்கு நீங்கள் கடலுக்கு போகணும். அந்த 6 மணிக்குள்ளே தான் இதை நீங்கள் தூக்கி கடலில் கடாசணும். உங்களால் எவ்வளோ தூரம் தூக்கி அடிக்க முடியுமோ அந்த அளவுக்கு தூக்கி நீங்கள் அந்த கடலில் அடிச்சிட்டிங்க அப்படின்னாக்கா, யார் உங்களுக்கு செய்வனை பண்ணாலோ, யார் உங்களுக்கு என்ன மாதிரி பிரச்சனைகள் உண்டு பண்ணாலோ அது எந்த பலனும் கொடுக்காது. ஐயா நான் என்ன பண்ணுறது, கடல் எங்கள் ஊரில் இல்லை, அதுக்கு நான் என்ன செய்ய முடியும் அப்படின்னு கேட்குறவங்களுக்கு ஒரு கண்ணாடி பாட்டிலாக இருக்கணும். அது ஒரு சின்ன பெரிய பாட்டிலாக, அவ்வளோ பெரிய பாட்டிலாக இருக்கட்டும், ஒரு அரை அடி உள்ள பாட்டில், ஒரு காலடி பாட்டிலாக இருந்தாலும் போதுமானது. அதில் உள்ள கொஞ்சம் நீங்கள் வந்து உப்பை, கல் உப்பு தான் கொட்டணும். அந்த கல் உப்பு கொட்டிங்க. அதுக்குள்ளே இந்த பாட்டில் எல்லாம் சேமித்து வச்சுருக்கீங்க இல்லையா, அதை தூக்கி போட்டுடுங்க. போட்டுட்டு பாட்டிலை டைட்டாக மூடி எங்கன்னா கால்படாத இடமா பார்த்து புதைச்சிடுங்க. சரிங்களா? எந்த செய்வனையும் பில்லி சூனியம் ஏவல் எதுவாக இருந்தாலும் உங்களை பாதிக்காது. இது உத்தமம். ஏன்னா இது எங்கள் குருநாதர் எனக்கு சொல்லி கொடுத்தது, இன்றைக்கி நான் உங்களுக்கு சொல்லி கொடுக்குறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா, இது பயமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா மனுஷனை கொன்றும், மன நிம்மதி இருக்காது, துன்பத்தில் மட்டுமே இதை கொண்டு போய் நம்மளை தள்ளும். அதுக்காக தான் இதை நான் சொல்கிறேன். நல்லதாக இருந்தால் ஏற்றுக்குங்க, கெட்டதாக இருந்தால் ஒதுக்கிட்டு உங்கள் வேலையை நீங்கள் பாருங்கள். சரியா? இது சொல்கிறாங்களே, இது இப்படி ஆகும் அப்படி ஆகுமான்ற கேள்விலாம் தயவு செஞ்சு என்னை கேட்காதீங்க. இருக்கிற உண்மையை சொல்கிறேன். நீங்கள் நல்லது உங்களுக்கு பட்டுச்சு அப்படின்னா ஏற்றுக்குங்க, இது வேண்டாம் அப்படின்னா விட்டுடுங்க. சரியா? ஓம் நமச்சிவாயம், அன்பே சிவம். அதனால்.